சுமிக்கு தான் முழுக்க முழுக்க இந்த பதிவு. அதாவது என்றைக்குமே புருஷன் வேணும் அப்படிங்கிற ஒரு நினப்பில் வாழ்ந்தேன்னா உனக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும். ரெண்டாவது, இந்த பகுமானம் பிடிச்ச கோழி பறந்துக்கிட்டே முட்டை போடுற கதையை வாழ்க்கையிலேயே நீ ஒருத்தி தான் செல்ஃபோன் வாங்கியிருக்கா மாதிரியும், நாங்கள்லாம் வந்து செல்ஃபோனையே பார்க்காத மாதிரியும், ஆதி காலத்து மதி மனிதர்கள் மாதிரியும், சிக்குபாய் இந்த பாருங்க நான் ஃபோன் வாங்கிட்டேன், என் சொந்த உழைப்பில் வாங்கிட்டேன், என் காசில் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டேன். நான் அதை பார்த்தேன். உனக்கு நாக்க பிடுங்குற மாதிரி நறுக்குன்னு செருப்பால் அடித்த மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்குறேன், உன்னால் இதுக்கு பதில் சொல்ல முடியுமாங்கிற மாத்திரம் யோசி. ஏன்னா நீ வாங்கின செல்ஃபோன் வந்து உன் ஃபோனே கிடையாது, அது என் ஃபோனு, சூர்யாவோட ஃபோனு. எங்கள் ரெண்டு பேரையும் பேசி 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 கழுவி கழுவி ஊற்றி அதில் சம்பாரித்து வாங்கின ஃபோனு. இவ்வளோத்துக்கு அந்த ஃபோனை வந்து நீ வந்து ரொக்கத்துக்கெலாம் வாங்கலை. என்னமோ உன் சம்பள காசு வந்தவுடனே நான் சம்பளத்தில் போய் வாங்கினேன்னா இஎம்ஐயில் வாங்கியிருக்க. அதுலேயும் யார் பேரில்? அச்சு பேரில். உனக்கு தான் பேங்க் அக்கௌண்ட்டே கிடையாது. நான் நல்லா பார்த்தேன் உன் வீடியோவை. அச்சுவை வந்து போட்டோ எடுக்கிறாங்க. எதுக்கு எடுப்பாங்க? ஒரு ஃபைனான்ஸில் வந்து ஃபோன் வாங்கினா தான் போட்டோ எடுப்பாங்க. ஆக அவன் பேரில் ஏற்கனவே வாங்கின ஃபோனுடைய லோன் முடிஞ்சு போனதுனால புதுசாக இந்த ஃபோனை அவன் பேரில் நீ வாங்கியிருக்க. இதுக்கு எதுக்கு உனக்கு இவ்வளோ பில்டப்பு? ஐயோ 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 ஐயோ, ஒரு ஃபோனை வாங்கிட்டு நீ போடுற அலப்பறை. நான் ஒன்று சொல்லவா, அவ்வளவு தூரம் நீ ரோசப்படுறவளாக இருந்தா ஒழுங்காக நான் வாங்கி கொடுத்த ஓப்போ ஃபோன் இருக்கு பார்த்தியா, இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் உனக்கு வாங்கி கொடுத்தேன். அந்த ஃபோனை அப்படியே டப்பாவோட நீ என்கிட்ட கொடுத்துரு. உனக்கு தான் ஃபோன் வந்துருச்சுல, நீ தான் விவோ வி தேர்ட்டியோ வி ஃபிஃப்டியோ வாங்கியிருக்கீல, அதில் உங்கள் அழகு முகத்தை எடுத்து நீங்கள் வீடியோ போட்டுக்கோங்க. நீங்கள் எங்களை கழுவி கழுவி திருப்பி ஊற்றி ஊற்றி கூட சம்பாரிச்சுக்கோங்க, எங்களுக்கு தேவை கிடையாது. நேற்று கூட இது விஷயமா நைட்டு நானும் சூர்யாவும் கெக்கரி போட்டு சிரித்தோம். ஏண்டா அவ கேட்குறா சூர்யா, நம்ம வாங்காத போன நீலாம் எனக்கு வந்து ரொக்கத்துக்கு முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எனக்கு விவோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த we thirty வந்தப்போ எனக்கு நீ வாங்கி கொடுத்த. அதுக்கு முதல்ல ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்த. நம்ம இது வரைக்கும் என்னைக்காவது செகண்ட் ஹேண்ட் ஃபோன் வாங்கியிருக்கோமா? எல்லாமே புது ஃபோனு தான், ரெடி கேஸ்க்கு வாங்கியிருக்கோம். இந்த நாய் ஒரே ஒரு ஃபோனு இஎம்ஐயில் வாங்கிட்டு எப்படி பில்டப் விட்றா பாரு அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் நேற்று உன்னை நினச்சி ஏளனமாக சிரித்தோம். காரணம் என்ன தெரியுமா? நீ வந்து எப்படி தெரியுமா, புது பொண்டாட்டியை பார்த்தவன் எப்படி வந்து அப்படியே ஹோ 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 ஹோன்னு அப்படியே கொணட்டுவானோ, அதை மாதிரி நீ வந்து புது ஃபோனை பார்த்தவன். என்ன அதனால் ஏன்னா உன்னையெல்லாம் வந்து புது புருஷனை பார்த்தவன்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா நேற்றே என்னுடைய சகோதரிகள் சொல்லிட்டாங்க, அண்ணே வேணாம்னே, அவங்க வந்து எது வாங்கினாலும் <clears throat> அதை நீங்கள் குறை சொல்லாதீங்க, அவங்க பணத்தில் அவங்க வாங்குறாங்க. நீங்கள் <clears throat> வாங்கும்போது என்ன அவளை அப்படி பேசும்போதே எனக்கு தொண்டை கமருது, எவன் திட்டுறது? நான் கேட்குறேன், என் சகோதரி நேற்று சொல்லுச்சு, கிருத்திகா ராஜேஷ், வேணாங்க, அவங்க வாங்குறது அவங்க வாங்கட்டும், அவங்க உங்களை குறை சொல்கிற மாதிரி நீங்களும் அவங்கள திருப்பி குறை சொன்னீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் அதை பற்றியே பேச வேணான்றதுனால நான் பேசலை. உனக்கு யார் செல்ஃபோன் வாங்கி கொடுத்தா, உனக்கு யார் வந்து செஞ்சா, நண்பன் செஞ்சானா, இல்லை வந்து பெண் தோழிகள் செஞ்சாங்களா, தங்கச்சிங்க செஞ்சாங்களா, இது எங்களுக்கு தேவை கிடையாது. ஏதோ நீ ஃபோனை வாங்கிட்ட, மரியாதையாக நான் வாங்கி கொடுத்த என்னுடைய ஃபோனை என்கிட்ட திருப்பி கொடுத்துரு. Oppo twenty five F plus அந்த ஃபோனை வந்து நீ என்கிட்ட திருப்பி கொடுத்துரு, அதே உனக்கு நல்லது. ரெண்டாவது, இன்றைக்கி ஒரு நாள் உனக்கு நான் சான்ஸு தர்றேன். ஏன்னா பிரியாணி ஆர்டர் கொடுக்கணும்னா இன்றைக்கி கொடுத்தாதான் ஆர்டர் எடுப்பாங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுக்க மாட்டாங்க, திங்கக்கிழமை ரம்ஜானு. முடிஞ்சால் நான் நாளைக்கே எல்லாத்துக்கும் பாக்கெட்டு போட்டு பிரியாணி கொடுக்குறதுக்கு ரெடி ஆகிட்டேன், என்னுடைய சொந்த செலவில். நல்லா கேட்டுக்கங்க, என்னுடைய ஓன் ப்ராப்பர்ட்டியில், என்னுடைய ஓன் மணியில் நான் வந்து சில பேருக்கு நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு ஐம்பது பேருக்கும் செய்வேன், நூறு பேருக்கும் செய்யலாம், இல்லை என் மனசை பொறுத்து இரநூறு பேர் கூட செய்யலாம். அது என் விருப்பம், என் காசில் தான் செய்ய போகிறேன், என் சொந்த காசில் நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி என் குடும்பத்துக்கும் நான் ஒரு வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு தர்றேன். சுமி, உன்னால தான் இப்போ நீ வந்து என்னை வந்து என் குடும்பத்தோட சேர விடாமல், என் மயங்கிட்ட பேச விடாமல், என் பேரனை பார்க்க விடாமல், என் சின்ன மகன்கிட்ட என்னை பற்றி பேரெல்லாம் கெடுத்து என் பப்புவை கூட என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன். அது பாட்டுக்கு எங்கள் வீட்டில் இருந்துச்சு. இப்போ நான் பப்புவை கூப்பிட்றதுக்கு வர்றேன்னு சொன்னால் கூட நீ நேற்று என்ன சொல்கிற, பப்புவையும் கூப்பிட வரக்கூடாது, பிரியாணி வாங்கிட்டு வந்தால் பிரியாணி அப்படியே தூக்கி நான் ரோட்டில் கொட்டுவேன், அப்படியே அதை வீடியோவாக எடுத்து போடுவேன், ஏகப்பட்ட விஷயங்கள் நீ பேசுகிற. இதெல்லாம் வந்து உன்னுடைய அழிவுக்கு ஆரம்பம், உன் அழிவோட ஆரம்பம், உன் முடிவை நீ தேடிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். என்றைக்குமே சொல்கிறேன், கட்டின புருஷன் என்ன வாங்கி கொடுத்தாலும் சரிதான், உனக்காக நான் வந்து ஒன்று புடவை வாங்கி கொடுக்கணும்னு இருந்தேன், இல்லை அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு செயினோ ஒரு மோதிரமோ ஒரு தோடோ ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கலான்னு இருந்தேன். நான் உள் மனசாட்சிப்படி பேசுகிறேன். இதை யார் வந்து நக்கல் பண்ணவோ கிண்டல் பண்ணவோ, சுமி குறிப்பாக உனக்கு சொல்கிறேன், இவர் நல்லா கொடுத்து கிழிச்சு தள்ளிடுவார், எல்லாத்தையுமே கொண்டு போய் கூத்தியாவுக்கு செஞ்சுவிட்டு எனக்கு வந்து குண்டுமணி அளவில் தோடை, நீ கொடுக்குற மோதிரத்தையும் தோடையும் நீயே கொண்டு போய் வச்சுக்க, இல்லைன்னா திருப்பி அவள் கவட்டக்குள்ளேயே போய் போடு அப்படின்னு சொல்லி நீ சொல்லுவ. ஏன்னா வீண் பேச்சு பேசாத. எவ்வளவுதான் நான் சூர்யா கூட இருந்தாலும் நான் என் குடும்பத்தை மதிக்கிறவன், அது என் தங்கச்சிகளுக்கும் தெரியும், என் மாப்பிள்ளைகளுக்கும் நல்லாவே தெரியும். இப்பயும் சொல்கிறேன், இப்பயும் எனக்கு மனசு அப்படியே கிடந்து அப்படியே பதறுது, துடிக்குது. ரம்ஜான் இந்த நியூ இயர்லேருந்தே இப்போ வரைக்கும் நியூ இயர் உன் கூட கொண்டாடலை, பொங்கல் கொண்டாடலை, இப்போ ரம்ஜான் வரப்போகுது, இப்படி வரிசையாக ஒவ்வொரு பண்டிகையவா தள்ளி போட்டுக்கிட்டே போனால் நான் என்ன பல வருஷமாக உயிரோடு இருக்க போகிறேன்? எனக்குன்னு சொல்லி ஆசாபாசங்கள் இருக்காதா? என்னதான் இந்த இன்றைக்கி இப்போ போய் இந்த சூர்யா ட்ரெஸ் எடுக்க போகிறா, கோகுல் திலீபாவுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு என்னைய கூப்பிட்டா, நான் என் பிள்ளைகளுக்கே எடுக்கிறதுக்கு நான் போகலை, நான் எப்படி இங்கே உங்கள் கூட வருவேன் அப்படின்ட்டு எனக்கு மனசு சரியில்லை, நீங்களே போயிட்டு வாங்க, எனக்கு வேலை கிடக்குன்ட்டேன். நான் நான் போய் இப்போ சாப்பாடு ஆர்டர் கொடுக்க போகிறேன். இப்பயும் சொல்கிறேன், இந்த வீடியோ போட்டு முடித்தோடனே உனக்கு நான் ஒரு ஃபோன் அடிப்பேன். அதில் நீ வந்து சரி நான் மறந்துடுறேன் பழசெல்லாம், நீங்கள் வீட்டுக்கு வாங்க, ரம்ஜானுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ நம்ம குடும்பத்துக்கு செய்யுங்க. உங்கள் பேரன் வந்து போலீஸ் ட்ரெஸ்ஸு கேட்குறேன், நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்க, அவனுக்கு வந்து ட்ரெஸ்ஸு வந்து போலீஸ் ட்ரெஸ்ஸு வேணுங்கிறான், ஸ்பைடர்மேன் ட்ரெஸ்ஸு வேணுங்கிறான், இதில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து அவனுக்கு கொடுங்க, ஒரு மோதிரத்தை வாங்கி போடுங்க, சாப்பாடு நீங்களே வந்து இல்லை. நான் இன்னொன்று கூட சொல்கிறேன்ப்பா, உனக்காக நான் இன்னும் இறங்கி வர்றேன். அதாவது சூர்யா கூட போய் கூட எங்கேயும் சாப்பாடு கொடுக்க போகலை. ஏன்னா சூர்யா கூட நான் தீபாவளிக்கு போய் எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்குறது, இல்லை பொங்கல் அந்த மாதிரி அவங்க பண்டிகை வரும்போது அவங்க கூட போய் சாப்பாடு போய் எல்லாத்துக்கும் வந்து நான் கொடுக்குறேன். அன்னதானம் மாதிரியோ இல்லை வந்து எப்படி இந்த போன தடவை எங்கள் அம்மாவோட நினைவு நாளைக்கு போய் ஒவ்வொருத்தவங்களையா நிப்பாட்டி நிப்பாட்டி சாப்பாடு கொடுத்தேன்னா அதை மாதிரி நான் அப்போ கொடுத்துக்கிறேன் சூர்யா கூட போய் காரில். இந்த வட்டை உனக்கு நான் ஒரு வாய்ப்பு தரேன், என் காரை எடுத்துக்கிட்டு வர்றேன், நம்ம ரெண்டு பேரும் அதில் சாப்பாடை சட்டியோடு தூக்கிட்டு வர்றேன், நம்ம வீட்டில் வச்சே பாக்கெட்டு போடுவோம், நீ சாம்பார் கட்டு, நான் பிரியாணி போடுறேன், இல்லை நான் பிரியாணி போடுறேன் நீ சாம்பாரை கட்டு, ரெண்டு ஒன்று தானே, ஏதோ ஒன்று ஏதாவது ஒன்று செய்வோம். பாக்கெட்டை போட்டு அப்படியே போய் அந்த ஏரியாவில் இருக்கிற ஏழைகளுக்கும் வயசானவங்களுக்கும் கொண்டு போய் நம்ம கொடுப்போம். நான் ரெடி, நீ வர்றியா? நான் சொல்கிறேன், நான் எல்லா வகையிலையுமே வந்து உன்னை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்காக ஒரு வாய்ப்பு, ஒரு வாசக்கதவு என்னைக்கு திறந்தே இருக்கும். நீ தான் என்னை எப்போ பார்த்தாலும் ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா, ஒரு இந்த வீட்டு வாச கதவு திறந்தே கிடக்கு, நாய்க்கு சமம், கூடு உளுந்த கிழவன், இந்த மாதிரிலாம் நீ பேசுவ. ஆனால் நான் வந்து உன்னை என்றைக்குமே வந்து ஒரு வாரத்தை கூட பேசுனதில்லை. ஒரே ஒரு நாள் உன்னை நான் ஓடுகாலின்னு சொன்னேன், வாஸ்தவம் தான். அதுக்கு கூட நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன். ஒரு நாள் யாபகம் இருக்கா? கட்டின பொண்டாட்டியவே எதுக்குன்னு இப்படி நீங்கள் ஓடுகாலின்னு சொல்கிறீங்க, இப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எல்லா பிள்ளைகளும் சொல்லுச்சுங்கிறதுக்காக அதையே அந்த வார்த்தையவே நான் வாபஸ் வாங்கிட்டேன். ஆனால் நீ உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு வீடியோவிலையும் என்னை திட்டுறதும் என்னைய கேவலப்படுத்துறதும் என்னைய கேவலப்படுத்துறதுலாம் சூர்யாவை, இது வந்து சூர்யாவை கூட நீ கேவலப்படுத்து, அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா நீ வந்து உன் வாழ்க்கையை பறிச்சவன், ஆனால் உனக்கு நான் வாழ்க்கை கொடுத்தவன். இருபத்தஞ்சி வருஷ வாழ்க்கையை நீ மறந்துட்டியா? நமக்காக மூணு பிள்ளை பிறந்ததை நீ மறந்துட்டியா? இல்லை உனக்காக நான் இது வரைக்கும் எதுவும் செஞ்சது இல்லையா? வீடு வாங்கி தரலையா? வாசம் வாங்கி தரலையா? இதே மாதிரி எத்தனை ரம்ஜான் நம்ம கொண்டாடி இருக்கோம். எத்தனை நாள் நான் வந்து ரம்ஜான் அன்னைக்கு பள்ளியாசலில் போய் தொழுதுட்டு வரும்போது நீ வாசலில் வச்சு ஆரத்தி எடுத்திருக்க, அதெல்லாம் மறந்துட்டியா? இல்லை என் பிள்ளைய மூணு பேரும் நீ நாங்கள் நாலு பேரும் போய் பள்ளிவாசலுக்கு போயிட்டு வரும்போது நீ எங்களுக்காக ஆரத்தி எடுத்து எங்களுக்காக நீ வந்து பிரியாணி நம்ம வீட்டிலேயே சொந்தமாக வந்து அடுப்பு கல்லுலாம் வச்சு விறகு அடுப்பு போட்டு அதில் வந்து நானே சமைச்சு எல்லாத்துக்கும் பரிமாறி இருக்கோமே, அதெல்லாம் மறந்துட்டியா? வாழ்க்கையில் எங்கே பாரு, எதையுமே மறக்கக்கூடாது. என் மனசுக்குள்ள எல்லாமே அப்படியே பசுமையாக இருக்குது. ஆனால் நீ நேற்று வந்த சொந்தங்களுக்காகவும் இன்னைக்கு யாரோ உனக்கு ஏதோ உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறதுக்காகவும் என்னைய தூக்கி எறிகிறதுல உனக்கு அர்த்தமே கிடையாது. இதே மாதிரி உன்னைய சொடக்கு போடுற நேரத்தில் தூக்கி எறிஞ்சிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். இருந்தாலும் பாவம் போனா போகுது, அவன் நம்ம பொண்டாட்டியாச்சே, அவளுக்குன்னு சொல்லி சரி ஏதோ அடுத்தவங்களுக்காக பேசுகிறா. இல்லைன்னா இன்னொன்று கூட சொல்கிறேன், நாலு பேருக்கு தெரிஞ்சு கூட இல்லை, இது எதுக்கு தெரிஞ்சு என்ன தெரியாமல் என்ன, என் குடும்பத்துக்கு நான் போகிறதுக்கு எதுக்கு வந்து தெரியாமல் ஒளிஞ்சிருந்து போகணும்? நான் என்ன சுமிக்கு என்ன கள்ள புருஷனா? ஒரிஜினலாக தாலி கட்டின புருஷன் நான். நான் போய் அவளுக்கு எதுவும் செய்யணுங்கிறதுக்காக நான் பாருங்கள் எப்படிலாம் கேட்க வர்றேன்னு. அப்போ உனக்கு சுமி உனக்கு சங்கடமாக இருந்துச்சுன்னா சொல்லுப்பா, யாருக்கும் தெரியாமல் கூட வந்து நான் வந்து உங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரேன், துணிமணி எடுத்து தர்றேன். இப்படி சொல்கிற காலம் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் யாருனால? இந்த இளவெடுத்த கமாண்டு போடுறாங்க பார்த்தீங்களா, இந்த நாசமாக போனவங்க, இவங்கனால தான். நல்லவங்களை சொல்லலை, இந்த பேடு கமெண்ட் போடுறாங்க பாருங்க, குடும்பம் கலைச்சவங்க, இவங்களுக்கு சொல்கிறேன். ஏண்டா நான் என் குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று நான் நல்லது பொழுது செய்கிறேன், வைக்கிறேன், வாங்குறேன்னா அது என் விருப்பம்டா, என் பணத்தில் தான்டா நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு ஏன்டா என் குடும்பத்தோட போய் சேர்றதுக்கு விடவே மாட்டேங்கிறீங்க? எப்போ பார்த்தாலும் போய் நானும் பார்க்குறேன், சுமியோட ஒவ்வொரு லைவ்லையும் போய்கிட்டு அந்த புரோக்கரை வந்து கூட சேர்த்துக்கிறாத, அவனை வந்து அவ கூடயே விட்டுரு, கடைசி காலத்தில் அவன் புழு புழுத்து சாவட்டும், அவளா அவ க கட்டப்பை கவட்டையே கதின்னு கிடக்கட்டும், இன்னும் அவனை அவ கொடுமைப்படுத்தட்டும், ஆட்டி படைக்கட்டும், அவன் அடிமை வாழ்க்கை வாழட்டும், நீ நல்லா சந்தோஷமா இரு. நீ இதை விட த தாண்டி இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, நீ புதுசாக வந்து இன்னொரு ஆளை தேடிக்க, புது காதலனை புடி, நீ அவர் கூட சேர்ந்து டூயட்டு போடு, லவ் சாங் போடு அப்படிங்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது வெக்கமா இல்லையாடா? ஏண்டா அவ தான் பேரன் பேத்தி எடுத்தவ, அவளுக்கு போய் நீங்கள் வந்து இன்னும் புதுசாக வந்து ஒரு மாப்பிள்ளையை தேடுறீங்களா? நான் கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மூளை கிடையாது, புத்தி வேலை செய்யலையா? ஒரு பேரன் எடுத்தவளை போய் அவ யாரு கூடயாவது போய் டூயட்டு போடுங்கிறீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் டூயட்டு போடுறோம், சூர்யா நானும்னா நாங்கள் ஆறு வருஷமாக டூயட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். டிக்டாக்ல இருந்து எட்டு வருஷம் ஆச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் டூயட்டு போடுறோம், ஷார்ட்ஸ் போடுறோம், ரீல்ஸ் போடுறோம்னா எங்களை மக்கள் வந்து யூடியூப்பில் ஒரு செலிபிரிட்டியாக ஏற்றுக்கிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் டூயட்டு போடலாம், எனக்கு பேரே இருந்தாலும் எனக்கு வயசாகலை, நான் அந்த கவலையே படலை. ஆனால் சுமி எப்படி ஒரு குடும்ப பெண், குடும்ப தலைவி, ஒரு வீட்டை பார்த்துக்கிட்டு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற ஒரு பொம்பளைகிட்ட போய் நீ வந்து புதுசாக ஒரு ஆளை புடி, நீ கல்யாணம் பண்ணு, நீ ஜாலியாயிரு, அவன் ஊட்டிக்கு போனால் நீ வந்து கொடைக்கானலுக்கு போ, அவன் கொடைக்கானலுக்கு போனால் நீ குற்றாலத்துக்கு போ, எப்படி அப்படி ஏற்றி விடுறீங்க? இதெல்லாம் வந்து நம்ம இதுக்கு ஒத்து வருமாடா? ஏண்டா அந்த பிள்ளை அதை அதை பாட்டுக்கு என்னைக்குனாலும் நீங்கள் என்ன சொல்லணும், நல்ல மனுஷங்களா இருந்தா மாமா என்னைக்கு இருந்தாலும் அவங்க தான் உன் பொண்டாட்டி. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீ ப பழையபடி சூர்யா உன்னை ஒரு கொட்டையை பிடிச்சி கசக்குனாலோ இல்லை மூக்கை உடச்சி விட்டாலோ நீ போய் தங்குறதுக்கும் உன்னைய பாதுகாக்கிறதுக்கும் அத்தை தான் இருக்காங்க. அதனால் அத்தையை பகைச்சிக்கிறாத மாமா, அத்தை கூடயே சேர்ந்து வாழுன்னு சொல்லி நீங்கள் எனக்கு ஐடியா கொடுக்கணும். அதே மாதிரி சுமிக்கு என்ன சொல்லணும், பாவம் மாமா எங்கே போகிறாரு, அவளே ஒரு கொடுமைக்காரி ராட்சசி, அவகிட்ட சிக்கிக்கிட்டு இவர் சின்னாவனப்படுறாரு. என்னைக்குனாலும் நீங்கள் வந்து அவரை விட்டு கொடுத்துறாதீங்க அத்தை. நீங்கள் இந்த மாதிரி திடீர்னு கல்யாணமோ இல்லை புது காதலனையோ இல்லை இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்காதீங்க அத்தை, அதெல்லாம் வந்து சில்லறத்தனமான விஷயம் அப்படின்னு சொல்லி புத்திமதி சொல்லணும். அதை விட்டுவிட்டு ஆ நீ போ, நீ போய் எவனையாவது புடி, கல்யாணம் பண்ணு, டூயட் பாடு, இங்கே வா, நீ போ, நீ உனக்கு கூத்தியாதான் கதி அப்படிங்கிறது இது எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? உண்மையிலேடா நல்லா பார்த்துட்டேன்டா, பழைய மாதிரி கமெண்ட் போடுறவங்க இப்போ இல்லைடா, நல்லா கணிச்சிட்டேன். பழைய மாதிரி உள்ளவங்களாம் அவன் அவன் வேலையை பார்த்துட்டு சரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, அவங்க குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும், ஏதோ அவர் சிரிக்க வைக்கிறாரு, ஏதோ சூர்யா பாட்டுக்கு அங்கிட்ட ஏதோ வீடியோ போடுது, ஏதோ சுமி அது பாட்டுக்கு அது பங்குக்கு இங்கிட்ட வீடியோ போட்டுட்டு போய்கிட்டு இருக்குன்னு போன காலம்னா ஒரு காலம். முந்திலாம் வந்து கமெண்ட் பண்ணுறவங்க இதெல்லாம் கண்டுக்கிற மாட்டேன். ஆனால் இப்போ எப்படி இருக்காங்க நான் சொல்லவா, என் மனசில் உள்ளதை சொல்கிறேன். குடும்பம் பிரிஞ்சு நாசமாக போகணும், இவன் எங்கேயுமே நல்லா இருக்கக்கூடாது, இவன் அழியணும். இவன் ஒளிஞ்சிட்டானா இவளுக்கு ரெண்டு பேரும் இவன் ஒரு பக்கம் போயிடுவா ஒருத்தனை தேடிக்கிட்டு, இவன் ஒரு பக்கம் போயிடுவா. ஆக எல்லாத்துக்குமே இவன் தான் மூல காரணம்னு சொல்லி என்னையவே நீங்கள் ரிப்பு சிக்கான்னு போட்டீங்க தெரியுமா? அன்னைக்கு உங்கள் மேலே வச்சேன்டா ஒரு ஆத்திரத்தையும் ஒரு ஆதங்கத்தையும். ஏண்டா எவ்வளோ தூரம் இருந்தால் நாங்கள் இங்கேருந்து ஊட்டிக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள வண்டி வந்து மலை மேலேருந்து உழுகணுங்கிறீங்க. ரூம் போட்டதுலேருந்தே வர்றேன்டா. முதல் ரூம் போட்டதில் கெடுதலை பண்ணீங்க, சந்தோஷமாக வாழ விடலை ஒரு நாள் வாழ்க்கையை. அடுத்து பார்த்தா இன்னொரு ரூமுக்கு போனோம், அங்கேயும் அட்ரஸை கண்டுபிடிச்சி அங்கேயும் வாழ விடலை ஒரு நாள் வாழ்க்கையை. நானே ஒரு நாள் முதல்வன் மாதிரி ஒரு நாள் இங்கேருந்து ஐநூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டிகிட்டு போய் அலுப்பில் படுத்தா அங்கேயும் மன உளைச்சலை கொடுத்தீங்க. சரி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவது சரி இப்போ அப்போவையும் விட்டுட்டு போனப்பையும் ஒரு பிரச்சனை பண்ணீங்க. தூக்க போனால் கொடுக்காதங்கிறீங்க, சாப்பாடு வாங்கி கொடுக்க போனால் வேணாங்கிறீங்க, விவாகரத்தை குடு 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 குடுன்னு ஒருத்தியை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க. அவளை விவாகரத்து, அதாவது ஒரே விஷயத்த திருப்பி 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 ப்ரெஷர் கொடுத்தா அவங்களுக்கே மைண்ட் என்ன ஆகும் தோணும். அப்படி இப்போ சுமியை அப்படித்தான் நீங்கள் போட்டு விவாகரத்தை கொடு, அவனை டைவர்ஸ் பண்ணு, அவன் கூட வாழாத வாழாத வாழாதன்னு சொல்லி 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 அவளுக்கு அந்த மைண்ட் தாட்டை கொண்டு வந்துட்டீங்க. இதே அடுத்து என்ன பண்ணுவீங்க தெரியுமா? விவாகரத்தை சுமி கொடுத்துருதுன்னு வைங்க, நேராக சூர்யாட்ட வருவீங்க. சூர்யா இவன் இவன் என்னை நம்பாத, இவன் மூணாவதா ஒரு ஆளை எங்கிட்டோ பார்த்து போய்கிட்டு இருக்கான், அவங்க அத்தை பொண்ணோ அந்த மாமன் பிள்ளைகளையோ அந்த பக்கம் போய் நோங்குறான், இவன் இவனை வந்து சேர்க்காத வீட்டுக்குள்ள, இவனை வச்சு அடி மிதி அப்படின்னு சொல்லி அவளை ஏற்றி விடுவீங்க. என்கிட்ட லைவுக்கு வந்து என்கிட்ட கமெண்டை போட்டு சூர்யாவை போய் அடி மிதி, இந்த அடிமை வாழ்க்கை உனக்கு தேவையா, நீ சம்பாரிச்சதுக்கு அவளுக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லி இங்கிட்டு ஏற்றி விடுவீங்க. ஆக மொத்தத்தில் இந்த உலகத்திலேயே எவனை வேணாலும் ஃப்ரீயாக விட்டுறீங்க, என்னைய மாத்திரம் விடவே மாட்டேங்கிறீங்கடா. நான் நல்லா பார்த்துட்டேன்டா, எவன் நல்லா இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனால் இவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு நீங்கள்லாம் இப்போ செயல்பட ஆரம்பிச்சிட்டீங்க. நான் பார்த்துட்டேன். வேணாம் மகனே, இது உனக்கும் ஆகாது எனக்கும் ஆகாது. என் தங்கச்சி இருக்கிறனால நான் தப்பிச்சு போய்கிட்டு இருக்கேன். இப்பயுமே நான் யாருக்கிட்டையுமே காசு வாங்காமல் என் சொந்த காசில் தான் பிரியாணி வாங்கி போட போகிறேன் எல்லாருக்கும். அதுக்கும் வந்துக்கிட்டு தேவையில்லாமல் போய் ஒவ்வொருத்தவங்க லைவ்லையும் நீங்கள் தான் பிரியாணி கொடுத்தீங்களா, நீங்கள் தான் கொடுத்தீங்களா, நீ போட்டியா நீ போட்டியா அப்படின்னு சொல்லி கோவை கார்த்தியை சீன்றது, மெர்சிமாவை தின் சீன்றது, அப்புறம் சிங்கப்பூர் முருகேசனை சீன்றது, அப்புறம் இன்னும் யார் யார் என் சப்போர்ட்டரை பூரா போய் நீங்கள் ஏன் செஞ்சீங்க நீங்கள் ஏன் செஞ்சீங்கன்னு ஒவ்வொரு ஆளுகளையா சீன்றது. இந்த மியா பிள்ளை இதுலேருந்து தப்பிச்சிருச்சு எங்கிட்ட. அது அன்னைக்கு அந்த பிரச்சனை ஆச்சு, அதோட போயிருச்சு. இப்போ வரைக்கும் என் லைனுக்கே வரல. அது அந்த வகையில் அந்த பிள்ளைய விட்டுட்டீங்க, நல்லதாக போச்சு. மீதி இருக்கிற ஆளுகளை பூரா நோண்டி விட்டுக்கிட்டே இருக்கீங்க, எப்படா இவங்க வந்து பிரிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு உங்கள் வாயில் உளுந்து உளுந்து இப்போ செய்கிற உதவிகளும் குறைஞ்சு போச்சு. இப்போ இந்த ரம்ஜான் இந்த நாளை கழிச்சு ரம்ஜானு இந்த இப்போ வரைக்கும் ஒரு மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்கு. மீடியா கப் சிப்புன்னு கேட்டால் வந்துடுவாங்க ஆன்லைன் பிச்சைக்காரன், இந்த பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு. இதுக்காகவே என் சொந்த காசில் என் உழைப்பில் எங்கள் அம்மாவுடைய ஆசீர்வாதத்தினால நானே ஒரு ஐம்பது நூறு பேர்த்துக்கு என் கையால் என் சொந்த பணத்தில் பிரியாணி போடலாம்னு முடிவு எடுத்துட்டேன். போட போகிறேன். திங்கக்கிழமை பார்த்துட்டு வர்றவே வா. இன்னொன்று சொல்லிக்கிறேன்ப்பா, மதுரையை சுற்றியுள்ள எனது அருமை சகோதர சகோதரிகளே, என்னுடைய மாப்பிள்ளைகளே மற்றும் மாசானந்த், மரம் பிரியன், இன்னும் யார் யார் இருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் ஒரு இனிப்பான செய்தி. நீங்கள் யாராக இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மதுரையில் எனது நட்பு ரீதியில் எனது சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பிரியாணி பொட்டலங்களும் தால்ச்சா பாக்கெட்டுகளும் தயிர் வெங்காயமும் பன்னல்வாவும் கொடுப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன். ஸோ நீங்கள்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் நாளைக்கு மாலை ஆறு மணி வரைக்கும் எனது வாட்ஸ்அப் நம்பர் திறந்துருக்கும், கவுண்டர் ஓப்பனில் இருக்கும். யார் யாருக்கு பிரியாணி வேணுமோ அவங்கெல்லாம் ஒரு மெசேஜ், அண்ணா என் ஏரியா இது, நான் இங்கே இருக்கேன், நான் திருநகரில் இருக்கேன், நான் திருமங்கலத்தில் இருக்கேன், நான் திருப்பரங்குன்றத்தில் இருக்கேன், இல்லை நான் வந்து வில்லாபுரத்தில் இருக்கேன், அவனியாபுரம், சுப்பிரமணியபுரம், ஜெயந்திபுரம், இந்த ஏரியா நம்ம சரௌண்டிங்கில் உள்ள ஏரியாவில். ஏன்னா என்னால் ரொம்ப லாங்கெலாம் போக முடியாது. என்னுடைய பகுதியில் இருக்கிற எனது ரசிகர்கள் எனக்காக உயிரை கொடுக்குற, அதாவது ஏதோ சொல்லுவாங்களே death fan, die die fan, die hard fan, அவங்க யாராவது இருந்தால் எனக்காக என் லைவை கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, என்னைய பத்து வருஷத்துக்கு மேலே ஃபாலோ பண்ணுறவங்க யார் யார் இருக்கீங்களோ அந்த அண்ணே நான் வந்து உங்களுக்காக இதெல்லாம் செய்ய தயாராக இருக்கேன். சாயங்காலத்துக்குள்ளே, நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே, ஏன்னா நாளைக்குள்ளே சாயங்காலத்துக்குள்ளே சொன்னால் தான் நான் போய் அத்தனைப்படி ஆர்டர் நான் கொடுக்க முடியும். என்னால் முடிஞ்சது ஒரு அஞ்சு படியோ பத்து படியோ வாங்கி செய்யலான் இருக்கேன். ஒரு முப்பதாயிரம் ரூபாலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாக்குள்ளே வரும். அதையும் தாண்டி நிறைய எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து எல்லோரும் தொடர்பு கொண்டீங்கன்னா நான் வந்து ஒரு ஐம்பது படி சாப்பாடு கூட செஞ்சு ஒரு ஆளை கூட போட்டு பாக்கெட்டு போட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்குது. இல்லை நிறைய விண்ணப்பங்கள் வந்து எல்லாருமே பிரியாணி கேட்டீங்க, நிறைய பேர் கேட்டிங்கன்னா பக்கத்துலேயே எங்கள் ஏரியாவில் சுப்பிரமணியபுரத்துலேயே மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தை பிடிச்சி மண்டபத்தில் வச்சு எல்லாத்தையும் உட்கார வச்சு இலை போட்டு பந்தி பரிமாறி ஒரு பிரியாணி க கறி விருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். தயவுசெய்து யாராக இருந்தாலும் முன்கூட்டியே முன் அனுமதி அவசியம், கண்டிப்பாக சொல்லிடுறேன். அந்த நேரத்தில் வந்துக்கிட்டு அண்ணே நாங்களும் வர்றோம் அப்படின்னு சொல்லி கூட்டத்தை வந்து கட்டுக்கடங்காமல் கொண்டு போயிட்டீங்கன்னா என்னால் அந்த சவுக்கு மரத்தில் கட்டி வரிசையில் விட்டுலாம் சாப்பாடு போட முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே லைவ் போட்டு முடித்து பார்ப்பேன். அதோட வாட்ஸ்அப் கவுண்டர் க்ளோஸ், அதுக்கு மேலே ஓப்பனில் இருக்காது. வர்றவங்க வாங்க, தலவாழை இலை போட்டு தரமான விருந்து உங்களுக்காக நான் படைக்கிறதுக்கு காத்திருக்கேன். என் சார்பாகவும் இவ்வளவு நாள் என்னை ஃபாலோ பண்ணுற எனது ரசிகர்களுக்கு நான் செய்ய ஒரு செய்யக்கூடிய ஒரு நன்றி கடனாகவும் நான் இதை எடுத்து என் தலைமையில் சூர்யா பரிமாற, நான் வந்து சாப்பாடு வைக்க, நான் வந்து எல்லாத்தையும் வரவேற்று எல்லாம் செய்கிறதுக்கு தயாராகிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வாங்க. முடிஞ்சால் உங்களால் முன்னால் வந்து ஒரு டேபிள் போட்டு மொய் வைக்கிறதுக்கு ஒரு டேபிள் போட்டு மிஷின் வைப்பேன். சப்போஸ் உங்களால் செய்ய முடிஞ்சால் உங்களால் இயன்ற அளவுக்கு ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ இல்லை ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ முடிஞ்ச அளவுக்கு உங்களால் இயன்றதை. அதுக்காக வந்து நான் வந்து மொய் கண்டிப்பாக வச்சாதான் அப்படின்னு கிடையாது. நீங்கள் வைப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நூறு பர்சன்ட் இருக்குது. இதெல்லாம் வாங்கக்கூடாதுங்கிற முடிவில் தான் இதை ஏற்பாடு பண்ண போகிறேன். இருந்தாலும் என்னுடைய கஷ்டகாலம் ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த ரூபாயை ரெடி பண்ணி உங்களுக்காக பிரியாணி விருந்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்காக பிரியாணினா பிரியாணி தான் போடுவேன். மட்டன் மட்டன் வேணுங்கிறவங்க மட்டன் சாப்பிட்டுக்கிறலாம், சிக்கன் வேணுங்கிறவங்க தனியாக சிக்கன் சாப்பிட்டுக்கிறலாம். ஓகேவா? இதுதான். இது போக சைவமும் ஒரு பக்கம் பிரிவு, அந்த பக்கமும் நடக்கும். ஒரு செக்ஷன் டிபார்ட்மெண்ட் ஓடும். அங்கிட்டும் சாப்பிட்றவங்க வந்து சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கோங்க. எல்லாருக்கும் சம உரிமை உண்டு. வாங்க, ஈவினிங் ஆறு மணியில் இதை பற்றி நம்ம முழுசாக பேசுவோம். அதில் நீங்கள் சொல்லுங்கள், எப்படி விருந்து வைக்கலாம், யார் யாரை கூப்பிடலாம், மொய் நோட்டு வைக்கலாமா வேணாமா, மிஷின் ஏற்றலாமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இல்லை கிஃப்டாக கொண்டு வந்து கொடுத்தாலும் ஓகே தான். நான் தங்கம் போட மாட்டேன். இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஆசைப்பட்டு மோதிரமோ செயினோ போடுறதா இருந்தால் போடுங்க. அதை வாங்கி நான் எங்கே யாருக்கு கொடுக்க போகிறேன்? என் பேரனுக்கோ என் பிள்ளைகளுக்கோ இல்லை கோகுலுக்கு திலீபாவுக்கோ, இவங்களெல்லாம் தவிர்த்து மிஞ்சினா சூர்யாவுக்கு, இவங்களுக்கு தான் செய்ய போகிறேன். சுமி வந்து என்கிட்ட இருந்து வாங்காது அப்படிங்கிறது உங்களுக்கும் நல்லா தெரியும். அதனால் சுமியை லூஸில் விட்டுருங்க. சூர்யாவுக்கு ஏதோ நீங்கள் கொடுக்க போகிற அந்த பொருட்களில் கிஃப்டை பூரா போய் வச்சு அழகு பார்ப்பேன். நீங்கள் கொடுக்குறவங்க ஒவ்வொருத்தவங்க பேரையும் படித்து நான் வீடியோ போடவும் தயார். ஓகேவா? வாங்க பழகலாம், கறி விருந்தில் கலந்து கொள்ளலாம். பிரியாணியை பரிமாற தயார். சாப்பிட நீங்கள் தயாரா? ஆறு மணி லைவில் உங்கள் விளக்கத்தை நான் எதிர்பார்க்குறேன். இப்போவே கமெண்டில் போட்டு பேடு கமெண்ட் நார் அடிச்சிடாதீங்க. சாயங்காலம் என்ன என்னுடைய முயற்சியை வந்து பல விஷயங்களை தோல்வி அடைய வைக்கிறதே இந்த இவங்க தான். தேவையில்லாமல் நான் அந்த பிரியாணி போடுறேன்பேன், இவன் பிரியாணி போட்டு கிழிச்சான், இவன் ஒரே நொட்டா நொட்டிடுவேன், இவன் பிரியாணியை ஒரே தள்ளா தள்ளிடுவேன், காக்கா பிரியாணி போடுவேன் அப்படின்னு சொல்லி எதையாவது போட்டு உழப்பக்கூடாது. நான் ஒரு முடிவெடுத்து ஒரு ஃப்ளோவில் போகிறேன்னா அந்த ஃப்ளோவிலே விட்டுறணும். நானும் வாழ்க்கையில் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். என்னை நல்லது செய்ய விடாமல் தடுக்கிறதே இந்த பேடு கமெண்ட் போடுறவங்க தான். உங்களை எச்சரிக்கிறேன், ஒழுங்காக விட்டுருங்க. வாட்ஸ்அப்பில் வர்றவங்க வாங்க. கமாண்ட் யாராவது அண்ணே நான் வர்றேன் நீ வர்றேன்னு போட்டால் அவங்களுக்கு கீழே போய் இந்த புரோக்கர் விருந்து உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிலாம் போட்டிங்கன்னா விளக்கமாறு பிஞ்சு போயிடும். மரியாதையாக இருந்துக்கோங்க. ஓகேவா? ஆறு மணியில் சந்திப்போம். பாய்.